Welcome to Kadhai Kaaviyam channel. நம்மளுடைய நினைப்பு தான் பொழப்ப கெடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி நினைப்பு தான் எல்லாத்துக்குமே காரணம். நல்லது நடப்பதற்கும் தீயது நடப்பதற்கும் நம்மளுடைய நினைப்பு தான் காரணம் அப்படிங்கிறத விளக்குறது மாதிரி ஒரு குட்டி கதையை இன்னைக்கு பார்க்கலாம். கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Subscribe பண்ணுங்க. ஒரு நாட்டின் அரசன் ஒரு முறை தன்னுடைய மந்திரி மற்றும் படை வீரர்கள் சிலரை அழைத்து கொண்டு அருகிலுள்ள காட்டிற்கு வேட்டையாட சென்றான். அவர் காட்டிற்குள் நுழைந்த சிறிது நேரத்திற்குள்ளேயே பயங்கரமான இடி மின்னலுடன் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அரண்மனைக்கு திரும்பலாம் என முடிவெடுத்தார்கள். ஆனால் அந்த காற்று மற்றும் மழையின் காரணமாக அவர்களால் செல்ல முடியவில்லை. அப்போது அங்கு ஒரு பாழடைந்த மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்திற்குள் நுழைந்து நின்று கொண்டார்கள். மழை நின்றவுடன் அரண்மனைக்கு திரும்பலாம் என நினைத்து அங்கு காத்திருந்தார்கள். நேரம் கடந்து கொண்டே சென்றது. இருட்டத் தொடங்கிவிட்டது. ஆனால் இடியும் மின்னலும் பலத்த காற்றுடன் மழையும் பெய்து கொண்டே இருந்தது. பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த மண்டபத்திலேயே இரவு தங்குவதாக முடிவெடுத்தனர். அப்போது நடு இரவில் அரசன் ஆ என்று கத்தினான். அந்த சத்தத்தை கேட்டதும் மந்திரி, மன்னா என்ன ஆயிற்று என்று விசாரித்தார். அப்போது அரசன், மந்திரியாரே, என் காதில் ஏதோ ஒரு பூச்சி நுழைந்தது போல் இருக்கிறது, அதனால்தான் நான் கத்தினேன் என்றான். உடனே மந்திரியும் மன்னனின் காதுக்குள் பார்த்தான். ஆனால் ஒன்றுமே தென்படவில்லை. பிறகு மந்திரி, மன்னா, ஏதோ ஒரு பூச்சிதான், ஆனால் இங்கு கொடிய பூச்சிகள் நிறைய உள்ளது, அதில் ஏதேனும் ஒன்று உங்கள் காதுக்குள் சென்றிருக்கலாம். நாம் உடனே அரண்மனைக்கு சென்று வைத்தியரை வர சொல்வோம் என்று கூற, அதை கேட்ட மன்னனுக்கு பயம் வந்துவிட்டது. உடனே அவர்கள் வேகமாக கிளம்ப நல்ல வேளையாக மழையும் புயலும் நின்றுவிட்டது. பிறகு வேகமாக புறப்பட்டு அரண்மனைக்கு சென்றார்கள். மன்னன் காதுக்குள் நுழைந்த பூச்சி கொடுக்கும் இம்சை தாங்க முடியாமல் தவித்தான். உடனே ராஜ வைத்தியர் வரவழைக்கப்பட்டார். அவர் வந்து மன்னன் காதில் உள்ள பூச்சியை வெளியே வர சில மருந்துகளை செய்து பார்த்தார். ஆனால் மன்னனின் காதுக்குள் அந்த குறுகுறுப்பும் பூச்சி கொடுக்கும் தொல்லையும் இருந்து கொண்டுதான் இருந்தது. அந்த குறுகுறுப்பும் வலியும் மன்னர் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. ராஜ மருத்துவர் சில மருத்துவ நூல்களை ஆராய்ந்து பார்த்து சில மருத்துவங்களை செய்து பார்த்தார். எந்த விதமான பலனும் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அமைச்சர் ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டார். அரசனின் காதில் பூச்சி ஒன்று சென்றுவிட்டது. அதனால் மன்னர் தாங்க முடியாத வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சனையை தீர்க்க சரியான மருத்துவம் தெரிந்தவர்கள் இருந்தால், மன்னனின் வலியை தீர்த்து வைத்தால் ஆயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும் மற்றும் அரசவையில் ஆஸ்தான வைத்தியராக பதவியும் வழங்கப்படும் என அறிவித்தார்.
இந்த அறிவிப்பை கேட்ட அந்த நாட்டின் பலதரப்பட்ட வைத்தியர்கள் வந்து பலதரப்பட்ட சிகிச்சைகளை அளித்தார்கள். ஆனாலும் அரசனின் உடல் நலத்திலும் அந்த பிரச்சனையிலும் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இத்தனை வைத்தியர்களை வைத்து வைத்தியம் பார்த்தும் தனது பிரச்சனை தீரவில்லையே என்று அதை நினைத்து நினைத்து திடகாத்திரமான உடலை இழந்து எலும்புந்தோலுமாக மாறிக்கொண்டே வந்தார் அரசர். தனது உடல்நிலை மோசமாகி வருவதை உணர்ந்த அரசர் தான் இனி வெகு காலம் உயிர் வாழ மாட்டோம் என முடிவு செய்தார். தனது மகனை அடுத்த மன்னனாக அமர்த்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார். காலமும் வேகமாக ஓடியது. மாதங்கள் பல கடந்தன. மன்னரின் உடல்நிலையும் அந்த பூச்சி கொடுக்கும் வேதனையும் அவருக்கு அப்படியே இருந்தது. அந்த சமயம் பக்கத்து நாட்டை சார்ந்த துறவி அந்த நாட்டிற்கு வருகை தந்தார். அவர் அங்குள்ள கோவில்களில் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தார். அந்த துறவி மிகப்பெரிய ஞானி என்றும் சித்த வைத்தியத்தில் சிறந்தவர் என்றும் கேள்விப்பட்ட அமைச்சர் அவரை சந்தித்து மன்னரின் நிலைமையை எடுத்து கூறினார். அந்த துறவியும் அரண்மனைக்கு வருகை புரிந்தார். மன்னனை பார்த்ததும் மன்னரின் நிலைமையைக் கண்டு அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தார். மன்னரின் அறையில் இருந்து வெளியே வந்து அங்கு நின்ற அமைச்சரிடம், மன்னர் இவ்வளவு ஆபத்தான நிலைமைக்கு போகும் அளவிற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இப்போது மன்னர் அவருடைய வாழ்வின் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று கோபமாக மன்னர் காதில் விழும் அளவிற்கு சத்தமாக பேசினார். பிறகு அவர் அமைச்சரிடம், சரி, நடந்தது நடந்துவிட்டது. மன்னனின் உயிரை காக்க எனக்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது என்று துறவி கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அமைச்சர் குறுக்கிட்டு, துறவியே, எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை செய்கிறோம் என்றான். அதற்கு துறவி, இந்த நாட்டை தாண்டி ராஜகோட்டை என்னும் நாட்டிற்கு போகும் வழியில் மிகவும் செங்குத்தான ஆபத்தான ஒரு பெரிய மலை இருக்கிறது. அதன் உச்சியில் நீல நிறம் பூக்கும் செடிகள் நிறைய இருக்கும். அந்த செடியின் இலைகளை பௌர்ணமி அன்று சென்று பறித்து வர வேண்டும். அந்த சக்தி வாய்ந்த இலைகளால் மட்டுமே அரசரை காப்பாற்ற முடியும். இன்னும் சில தினங்களில் பௌர்ணமி வர இருக்கிறது. எனவே உங்கள் ஆட்களை அனுப்பி அதற்கான வேலையை தொடங்குங்கள் என்றார் துறவி. அத்துறவி பேசியதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மன்னனுக்கு தான் பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கை அவர் மனதில் தோன்றியது. பிறகு நான்கு நாட்களில் துறவி கூறிய அந்த மூலிகை செடியை மந்திரி கொண்டு வந்தார். அந்த மூலிகை செடியை தன் கையில் வாங்கிய துறவி அரசர் அருகே சென்று அமர்ந்தார். அவர் மற்றவர்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்கும்படி கூறினார். அந்த மூலிகை செடியை கசக்கி சில மந்திரங்களை மனதிலேயே கூறிக்கொண்டு அந்த சாற்றை அரசனின் காதில் ஊற்ற சற்று நேரத்தில் அரசனின் காதுக்கு அருகே இறந்த பூச்சி ஒன்று இருப்பதை பார்த்து அதை எடுத்து மன்னனிடம் காண்பித்தார். அரசே, இதோ இந்த பூச்சிதான் உங்களை இத்தனை நாட்களாக வதைத்து எடுத்தது. நான் ஊற்றிய சக்தி வாய்ந்த மூலிகையினால் அந்த பூச்சி உயிரிழந்து வெளியே வந்துவிட்டது.
இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று துறவி கூறினார். அதை கேட்ட மன்னனுக்கு ஒரு புது உற்சாகம் பிறந்து மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்த சில நாட்களிலேயே மன்னர் தன்னுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார். மன்னர் உடல்நிலையும் நன்கு தேர்ந்து வந்தது. தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்த அந்த துறவியையும் அவரது சீடரையும் அரண்மனையிலேயே தங்க வைத்து ராஜ உபசாரம் செய்தார். பிறகு மன்னர் கொடுத்த ஆயிரம் பொற்காசுகளை வாங்க மறுத்த துறவி அதை கஷ்டப்படும் மக்களுக்கு கொடுக்கும்படி கூறினார். பிறகு அரசர் இப்போது நல்ல நிலைமைக்கு திரும்பிவிட்டார் என்பதை அறிந்த துறவி தனது பயணத்தை தொடர அரசரிடம் அனுமதி கேட்டார். அரசரும் அவரை பிரிய மனமில்லாமல் அவரை வழி அனுப்பினார். துறவியும் அவரது சீடரும் பயணத்தை தொடங்கினார்கள். அப்போது அந்த சீடன், குருவே, இந்த நாள் வரையிலும் அந்த அற்புத மூலிகை பற்றி நீங்கள் எதுவுமே கூறவில்லையே, மற்றும் அந்த சிறு பூச்சி இத்தனை மாதங்களாக அரசனின் காதுக்குள் இருந்து அவரை மரணம் வரை அழைத்து சென்றதே, அதை பற்றியும் கூறுங்கள் என்று கேட்டான். அதற்கு துறவி சிறிய புன்னகையுடன், அது சக்தி வாய்ந்த அற்புத மூலிகையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது மலைப்பகுதியில் கிடைக்கும் ஒரு சாதாரண செடிதான். அதுபோல மிகவும் கொடிய பூச்சி என்று எதுவுமே அவர் காதில் இல்லை. அன்றைக்கு அவர் காதில் ஏதோ ஒரு பூச்சி நுழைந்திருக்கலாம். அது அவருக்கு சிரமங்களை கொடுத்திருக்கும். ஆனால் அது சில நாட்களில் இறந்திருக்கும். பிறகு அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியே வந்திருக்கும் என்று துறவி கூற, அதற்கு சீடன், குருவே, அப்படியென்றால் இந்த விளக்கத்தை அரசரிடமே நீங்கள் கூறியிருக்கலாமே. அப்படி செய்யாமல் நீங்களும் ஏன் அரசர் ஆபத்தில் இருக்கிறார், அந்த மலையின் உச்சியில் இருக்கும் அந்த மூலிகையினால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் என்று ஏன் நாடகமாடினீர்கள் என்று கேட்டான். அதற்கு துறவி, சீடனே, அரசருக்கு இருந்தது மனவியாதி. அவரின் காதிற்குள் நுழைந்த பூச்சி அவரின் காதை விட்டு வெளியே வந்துவிட்டது. ஆனால் அவரின் மனதை விட்டு வெளியே வரவில்லை. அந்த பூச்சியின் குறுகுறுப்பும் தரும் வலியும் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. பூச்சி இன்னும் நம் காதிற்குள் தான் இருக்கிறது, அது சிரமத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது என கற்பனை செய்து அதையே உண்மை என நம்ப ஆரம்பித்தார். அந்த பூச்சி கொடிய பூச்சியாக இருக்கலாம் என்று மந்திரி கூறியதை கேட்டு அரசனுக்கும் மனதில் மிகப்பெரிய அச்சமும் உண்டாகியிருந்தது. மன்னர் தேவையற்ற பயத்தில் தன்னுடைய கற்பனையான பயத்தில் உள்ளார் என்பதையும் அந்த பயமும் கவலையும் தான் அவரது உடல்நிலை மோசமாக போகுவதற்கு காரணம் என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன். எனவே நான் அவரின் மனதிற்குள் இருக்கும் தவறான நம்பிக்கையை உடைக்க நினைத்தேன். எனவேதான் சக்தி வாய்ந்த மூலிகை, கொடிய பூச்சி, அந்த மூலிகையினால் நிச்சயமாக அரசரை காப்பாற்ற முடியும் என்று அவர் காதில் கேட்கும்படி சத்தமாக கூறினேன். அதை கேட்ட மன்னனின் மனம் என்னை நம்ப ஆரம்பித்து விட்டது. இந்த துறவி நிச்சயமாக எனது உயிரை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கை அவர் மனதில் வந்தது.
அந்த நம்பிக்கை மேலும் அதிகரிக்க நான்கு நாட்கள் நான் இடைவெளி கொடுத்தேன். அரசரும் நான் எப்போது மூலிகை செடியை கொண்டு வருவேன் என்று காத்திருந்தார். நானும் அவர் காதில் அந்த செடியின் சாற்றை பிழிந்து ஊற்றினேன். நான் ஏற்கனவே கொண்டு சென்ற பூச்சியை எடுத்து மன்னனிடம் காட்டினேன். தனது காதிற்குள் இருந்த கொடிய பூச்சி வெளியே வந்துவிட்டது. இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை அவரது மனம் நம்ப ஆரம்பித்தது. அந்த நம்பிக்கை அவருக்கு உற்சாகத்தை கொடுத்தது. உடல் ஆரோக்கியத்தையும் சீராக்கியது. அவரும் தன்னுடைய பழைய நிலைமைக்கு திரும்பினார் என்றார் துறவி. அதை கேட்ட சீடனும் வியப்பில் ஆழ்ந்தான். இந்த கதையில் வருவது போல நம்மில் பலரும் நடக்காத பிரச்சனையை, நடக்காத ஒரு ஆபத்தை தமக்கு வந்துவிட்டதாக நினைத்து கொண்டு, இல்லை வந்துவிட்டால் நாம் என்ன செய்வது என்று நினைத்து கொண்டு தேவையற்ற பயத்தில் சிக்கிக் கொள்கிறோம். இந்த தேவையற்ற பயம் நமக்கு குழப்பத்தை உருவாக்குகிறது. அந்த குழப்பம் மனக்கவலையை உருவாக்குகிறது. அந்த மனக்கவலை நம்மை நாமே அழித்து கொள்ளும் நிலைமைக்கு நம்மை தள்ளிவிடுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையின் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு அப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது, இப்படி நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று உங்கள் வாழ்க்கையில் வராத பிரச்சனைகளையும் வராத ஆபத்தையும் நினைத்து பயப்படுவதை நிறுத்துங்கள். குழப்பிக் கொள்வதையும் நிறுத்துங்கள். நடக்கும் அனைத்தும் நன்மைக்குத்தான், நல்லதே நடக்கும் என மனதைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் இருங்கள். அப்போது மனக்குழப்பமோ மனக்கவலையோ தேவையற்ற பயமோ உங்களை நெருங்கவே நெருங்காது.